வள்ளல் பாரி பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 8438460253. பத்துப்பாட்டு நூல்களும் அடிகளும். திருமுருகாற்றுப்படை 317 அடிகளை உடையது. பொருநராற்றுப்படை 248 அடிகளை உடையது. சிறுபாணாற்றுப்படை 269 அடிகளை உடையது. பெரும்பாணாற்றுப்படை 500 அடிகளை உடையது. முல்லைப்பாட்டு 103 அடிகளை உடையது. மதுரை காஞ்சி 782 அடிகளை உடையது. நெடுநல்வாடை 188 அடிகளை உடையது. குறிஞ்சிப்பாட்டு 261 அடிகளை உடையது. பட்டினப்பாலை 301 அடிகளை உடையது. மலைபடுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை 583 அடிகளை உடையது. ஆற்றுப்படைகளில் சிறியது பொருநராற்றுப்படை 248 அடிகள். ஆற்றுப்படைகளில் பெரியது கூத்தராற்றுப்படை 583 அடிகள். பத்துப்பாட்டில் சிறியது முல்லைப்பாட்டு 103 அடிகள். பத்துப்பாட்டில் பெரியது மதுரை காஞ்சி 782 அடிகள். வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.